வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ கொஞ்ச நாளாக உள்ள வீடியோஸ் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, செடி மரம் எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் முன்னாடி வந்து மரம் வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு லேண்டு தேவைப்படும். இப்போ அப்படி இல்லை, நம்ம க்ரோ பேக்லேயே வந்து அழகாக வளர்க்கலாம். இந்த ஒட்டு கட்டுற அந்த செடிகள்லாம் வாங்கிட்டு வந்து வளர்க்கும் போது உங்களுக்கு சீக்கிரத்தில் அந்த காய் வந்து நல்லா கொடுக்கும். உங்களுக்கும் ஒரு மரம் வளர்த்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இன்னும் இதை பற்றின தகவல்கள் வந்து நீங்கள் யாருமே கமெண்ட்ஸில் கேட்கல. நான் என்ன உரம் யூஸ் பண்ணுறேன், என்ன பண்ணுறேன், எப்படி வந்து வாங்குறேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் இப்போ வச்சுருக்கிற இந்த செடி எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச செடிகள் தான். இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச செடிகளை வளர்க்கும் போது உங்களுக்குன்னு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், உங்களுக்கு அது அதிக நன்மை கொடுக்கும். வாங்க என்னென்ன செடி வச்சுருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்சுலின். இதை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துது. டயபெட்டிஸ், அதாவது சுகர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா வசம்பு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த வயிறு வீக்கம், நமக்கு குழந்தைங்க செமிக்காமல் இருக்கிறதுக்கெலாம் இந்த வசம்பு வந்து நம்ம அழகாக யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வல்லாரை. வல்லாரை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா வல்லாரைக்குள்ள நிறைய நன்மைகள் இருக்குது. நமக்கு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் நம்ம எல்லாத்துக்குமே ஞாபக சக்திக்கு ரொம்ப வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடி ஆரோக்கியத்துக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் ஒரு வாட்டி படித்து பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்திக்கெலாம் வல்லாரை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து இது ரொம்ப சின்ன இதாக தான் எனக்கு கிடச்சிது. ஸோ இதை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுவும் நீங்கள் வீட்டில் வந்து அழகாக வளர்க்கலாம். அந்த பொடி பண்ணி கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு நல்லா கொடுக்கும்போது உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா திப்பிலி. திப்பிலியோட நன்மைகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சளிக்கு, அதுக்கப்புறம் செரிமான பிரச்சனைக்கு, உடல் பலத்துக்கெலாம் இதை யூஸ் பண்ணலாம். இதை நல்லா பொடி பண்ணி வச்சு நீங்கள் சாப்பிடலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அஸ்வகந்தா. அஸ்வகந்தா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மன அழுத்தத்தை குறைக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும், தூக்கம் இல்லாத பிரச்சனைக்கெலாம் அஸ்வகந்தா நல்ல மருந்து. இது உங்களுக்கு தெரியும் கலக்காய். கலக்காயில் வந்து இந்த வயிற்று புண்ணு, சர்க்கரை நோயாளிகளுக்கு இது வந்து விட்டமின் சிக்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ். இந்த ரோஜா இதழ்கள் வந்து நம்ம சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இல்லாமல் நம்மளுடைய சருமத்தை நல்லா வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். இது ஒரு வாட்டி நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வளர்க்கும் போது உங்கள் ஹெல்த்துக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றின மேற்கொண்டு தகவலை தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செடிகள் வந்து எப்படி வளர்க்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கமெண்ட்ஸில் சொல்கிறேன். Thank you.